ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரை மாவட்டத்தில் மதுரை பாண்டிமுனி ஐயாவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மதுரையை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள், சின்ன சின்ன ஊர்களில் கூட நம்ம பாண்டிமுனி ஐயாவை பற்றி தெரியாத ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க. ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது முந்நூறு வருடங்களுக்கு பழமையான காலகட்டத்தில், ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு கணவன் மனைவி தம்பதியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நடந்து போகிறாங்க. இவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போதே சாயங்கால வேலை வருது. அந்த டைமில் அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏங்க இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியலங்க, ரெஸ்ட் எடுக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் என்ன சொல்கிறாருன்னா, சரி இங்கே நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு விடியற காலையில் நடக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல ஒரு துண்டு விரித்து அந்த இடத்துல படுக்கிறாங்க. படுத்தா அந்த பெண்மணியோட கனவுல வந்து ஒரு வெளிச்சம் தென்படுது. அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கனவுலேயே அந்த வெளிச்சத்தை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க படுத்து தூங்குற இடம் வந்து ஒரு ஒரு அடர்ந்த காடு, அதனால பயப்படுறாங்க. அந்த கனவுல வந்த வெளிச்சத்தில் உள்ள நபர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, பயப்படாத, நான் வந்து கெட்ட சக்தியெல்லாம் கிடையாது, நல்ல சக்தி தான், பயப்பட வேண்டாம் அப்படின்றாரு. அந்த நபர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தா முறுக்கு மீசையோட தலையில் தலப்பாக கட்டியிருக்கிறாரு, வெள்ளை வேஷ்டியும் கட்டியிருக்கிறாரு, பார்க்குறதுக்கு உடல் கட்டமைப்போடு இருக்கிறாரு. இந்த பெண்மணி வந்து நீங்கள் யாருங்க ஐயான்னு சொல்லி கனவுலே கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் தான் இந்த மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் வந்திருக்கேன். நான் வந்து கோவலன் கண்ணகிக்கு தவறான நீதி சொன்னனால என்னோட உயிர் அந்த சிம்மாசனத்திலே போயிடுச்சு. என்னோட ஆன்மா மேலோகத்தில் இருக்க சிவபெருமானை போய் சந்தித்த பொழுது சிவபெருமான் சொன்ன வார்த்தை என்னன்னு பார்த்தோன்னா, என்னை வந்து மீண்டும் பூலோகத்துக்கு போய் அதே சிம்மாசனத்தில் நீ போய் உட்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதில் துளியும் விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நான் சீரழிச்சிட்டேன். அதாவது தவறான நீதி சொன்னனால அந்த உயிர் போயிடுச்சு, அவளோட கணவனோட உயிர் போயிடுச்சு, அதனால் என்னோட உயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எவ்வளோ வலியும் வேதனைகளையும் அனுபவிச்சிருப்பா அப்படின்றப்ப என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. மீண்டும் அந்த சிம்மாசனத்துக்கு நான் வந்து மன்னனாக போக விரும்பலை அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வெளிப்படையாக சொல்கிறாரு நம்ம பாண்டிய மன்னன். அதனால சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து பாண்டிய பாண்டிய மன்னனை தன்னோட கூடயே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பாண்டிய மன்னனும் ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கிறத சிவபெருமான் வந்து கவனிக்கிறாரு. அப்போ மீண்டும் பாண்டிய மன்னன் கிட்ட கேட்குறாரு, ஏன் பாண்டியா இவ்வளோ சோகமாக இருக்கிற அப்படின்னு. இல்லை, என்னோட மக்கள் வந்து நான் இல்லைன்றதை இன்னுமே ஏற்றுக்காமல் இருந்திருப்பாங்க. நான் ஒரு நல்ல மன்னனாக தான் இருந்தேன். ஒரே ஒரு முறை நீதி தவறாக சொன்னனால என்னோட மக்களுக்கு நான் கெட்டவனாக தென்படுவனோ அப்படின்னு வருத்தமாக இருக்குது. மறுபடியும் என்னோடய மக்களை வந்து நான் பார்க்க முடியாது அப்படின்ற போது எனக்கு ரொம்ப மன கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட சொல்கிறாரு நம்ம பாண்டிய மன்னன்.
அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ இந்த அளவுக்கு மக்களை நேசிக்கிற அப்படின்னா நீ திரும்ப அந்த சிம்மாசனத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சிம்மாசனத்துக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் பாண்டிய மன்னன் சொல்லும்போது, சரி நீ வந்து அந்த பாண்டிய நாட்டுக்கு மன்னனாக போகாத, தெய்வமாக போ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்கிறாரு. டக்குன்னு பாண்டிய மன்னன் வந்து சிவபெருமானை பார்க்குறாரு. ஆம் பாண்டியா, மீண்டும் நீ பூலோகம் போ, ஆனால் தெய்வமாக போ, உன்னோட மக்களை வந்து நீ காத்தருள்ற தெய்வமாக போ அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லி வார்த்தையை கொடுக்குறாரு, வாக்கும் கொடுக்குறாரு. பின்பு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளோட பாண்டிய மன்னனை, அதாவது மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னனை ஒரு சித்தர்கள் உட்கார்ந்து தவம் புரிகிற மாதிரி ஒரு சிலையாக மாற்றுறாரு. மாற்றி மதுரை மண்ணிலே ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, மண்ணுக்குள்ளார எட்டடி ஆழத்தில் ஒரு சிலையாக புதைச்சி வைக்கிற மாதிரி வைக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பெண்மணியோட கனவுல வந்தது பாண்டிய மன்னன் தான். அந்த பாண்டிய மன்னன் சொன்ன வார்த்தைகள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நீ படுத்திருக்க இந்த இடத்துக்கு அடியில் எட்டடி ஆழத்தில் தோண்டிப்பாரு, ஒரு சிலை கிடைக்கும். அந்த சிலையை எடுத்து நீ பூஜையும் புனஸ்காரங்களும் தொடர்ந்து பண்ணிட்டு வந்த அப்படின்னா உன்னோட ஜென்ரேஷனை வந்து நான் பாதுகாத்து இருப்பேன், என்னோட மதுரை மக்களையும் நான் பாதுகாப்பேன், இது வந்து என்னோட வாக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த வெளிச்சத்தில் வந்த உருவம் சொல்லுது. இந்த அம்மா வந்து நம்பலை. டக்குன்னு கனவுலேருந்து வெளியில் வந்தவங்க தன்னோட கணவரை தட்டி எழுப்புறாங்க. ஏங்க ஏங்க அப்படின்னு தட்டி எழுப்புறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது, அதில் ஒரு ஆண்மகன் வந்தார், அவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த இடத்துல தோண்டிப்பாரு நான் இருக்கேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த கனவு வந்ததை கணவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே இந்த மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஊருக்குள்ளார போய் ஆளுங்களை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமா நம்புவா நம்மளை அப்படின்னு, நீங்கள் போங்க, அந்த தெய்வத்தோட ப்ரெசன்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஆளுங்க வருவாங்க ஹெல்ப்புக்கு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க. அவரும் ஊருக்குள்ளார போய் ஆளுங்களை கூப்பிடுறாரு. ஊருக்குள்ளேருந்து ஆளுங்களும் வராங்க. வந்தவங்க அந்த இடத்துல தோண்டியும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல சிலையும் இருக்குது. அந்த சிலை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மாவோட கனவுல சொல்லப்பட்ட அதே சிலையாகத்தான் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சிலையை எடுத்துட்டு அதே இடத்துல கொஞ்சம் தள்ளி வச்சு பாலாபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் எல்லாம் பண்ணுறாங்க. சந்தன அபிஷேகம், கற்பூர அபிஷேகம், அப்புறம் இன்னொன்று இருக்கே அது கூட வாசனை திரவியம், ஜவ்வாது ஜவ்வாது அபிஷேகம் எல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி அந்த இடத்துலையே அந்த மக்கள் வந்து அவரை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பாண்டிய ஐயாவுக்கு வந்து கருப்பசாமியையும் துணையாக காவலுக்கு வைக்கிறாங்க. வைக்கும்போது அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வேட்டைக்கு போகும் பொழுது அந்த சாமி கிட்ட உத்தரவு கேட்குறாரு. உத்தரவு கேட்கும்போது அந்த சாமி வந்து எந்த உத்தரவும் கொடுக்கல. அதாவது பள்ளியும் சத்தம் விடலை, பூவும் கீழே விழுகலை, எந்த உத்தரவும் கொடுக்காதனால இவன் என்ன பண்ணுறான்னா கோவமாக அப்படியே கிளம்பி வேட்டைக்கு போகிறான். வேட்டைக்கு போனால் அங்கே எதுவுமே அவனுக்கு அமையலை. அதாவது மிருகங்கள் எதுவுமே அவனுக்கு சிக்கலை. சிக்காமல் போகும் கோவத்தில் திரும்ப வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கே இருக்க கருப்பசாமி சிலையை தலையை மட்டும் வெட்டி எடுத்துட்றான். அதாவது தலையை மட்டும் உடச்சிட்றான். உடச்ச சிலை தான் நம்ம பாண்டியையா கோவிலில் முதல்ல மேலே போனால் அந்த ஆர்ச்சில் வந்து அந்த சிலை மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
அதுக்கப்புறம் அந்த பெண்மணிக்கு கனவுல போனாங்கல்ல, அந்த பெண்மணியோட ஜென்ரேஷன் தான் இப்போ வரையிலும் நம்ம மதுரை பாண்டி முனி கோவிலில் வந்து பூசாரிகளாக தொடர்ந்து வர்றாங்க, பூஜை புனஸ்காரங்களும் செய்கிறாங்க. இன்னொன்று, குழந்தை இல்லாதவங்க வந்து பாண்டி முனீஸ்வரையா கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா தொட்டில் கட்டி தொங்க விட்டுட்டு வாங்க கோவிலில். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தையோட போயிட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க. இன்னொன்று, அந்த பாண்டிமுனி ஐயா கோவிலுக்குள்ளே நுழையும் பொழுது மனக்கவலையோடு போனோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பெரியவர் மூலமாக, வயசானவர் மூலமாக வந்து நம்மக்கிட்ட பேசுவாருன்னு சொல்லப்படுறது. அப்படி வந்து ஒரு வயசானவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு, பேசி முடித்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கம் அவர் இருக்கிறதே தெரியாது, அதாவது அந்த கூட்டத்தில் அவர் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வயசானவங்க உருவத்தில் வந்து பாண்டிமுனி ஐயா நம்மளோட கவலைகளை வந்து கேட்டுட்டு போகிறாருன்னு சொல்லப்படுது. நைட் நேரங்களில் கோவில்கிட்ட வந்து தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கிட்ட சலங்கை சத்தம் கேட்குது அப்படின்னு நிறைய மக்களால் சொல்லப்படுது. இன்னொன்று, பாண்டிமுனி ஐயா வந்து பெண்கள் மேலே வந்து மோகம் கொண்டவர், பெண்களை வந்து ஆக்குபை பண்ணுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ராங்கு. ஏன்னா பாண்டிய மன்னன் இருந்தப்ப பாண்டிய நாட்டில் இருந்த பெண்மணிகளுக்கு ரொம்ப பாதுகாப்பு ஜாஸ்தி. அதனால் பாண்டிய மன்னன் என்ன பண்ணார் அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பும் முதன்மை உரிமையும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களை வந்து கரெக்டாக அவரோட பாண்டிய மன்னனோட பாண்டிய ஆட்சியில் வந்து அவர் கரெக்டாக வழிநடத்தி கொண்டு போனதாகவும் சொல்லப்படுது. இன்னொன்று, பெண்கள் வந்து வெளிப்படையாக அவங்க கோழையாக இருந்தாலும் மனதளவில் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயோ என்னவோ பெண்களுக்கு அவங்க வந்து துணையாக இருக்கிறதுக்காக தான் பாண்டியையா வந்து பெண்கள் உடம்புல தான் அதிகமாக இறங்கி சாமி ஆடுவாங்க. அதனால தான் பாண்டியையா வந்து பெண்கள் உடம்புல ஜாஸ்தியாக சாமி இறங்கி ஆடுறாங்க. அதை வந்து மக்கள் வந்து தப்பாக நினச்சி தான் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இன்னொன்று, அந்த தெய்வத்தை வழிபட்டு நல்லா வாழ்ந்து மேலோங்கி போகிறவங்கள தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். அவரை வழிபட்டு தாழ்ந்து போகிறவங்கள நாங்கள் பார்த்தது கிடையாது. அதே போல் ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி செய்கள்லாம் பாண்டி முனீஸ்வரன் ஐயா கோவிலில் எடுபடாது. நீங்கள் அவர் கோவிலுக்கு போனாலும் நீங்கள் வந்து கெட்டது எதுவும் செய்யாமல் நல்ல தூய்மையான மனசோடு தான் அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும். அப்போ தான் அவரோட ப்ரெசன்ஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
மதுரையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மண்ணை ஆண்ட மன்னனே தெய்வமாக வந்து அந்த ஊர் மக்களை பாதுகாக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ரெசன்ஸ் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் நித்யா சுடலையின் மகள். Tata, bye bye, take care.